ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால். ஆம், 31-5-2024க்குள் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இப்பொழுது நம்ப மறுப்பாய். நடந்தபின் 1000 முறை இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வைக்க வேண்டும், அல்லது அவர்களிடமிருந்து நீ விலகிவிட வேண்டும். நிம்மதி என்றும் உன் அருகில் நிலைத்திருக்கும். அப்பொழுதுதான். தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு. கோபத்தை உன்னை கேடயமாக பயன்படுத்து, ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்த வேண்டாம். நீ நீயாகவே வாழவே கற்றுக்கொள். வாழ்க்கை சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். பிறகு உன்னை முந்திச் செல்பவர்களைக் கண்டு வருத்தப்படாதே, கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். நான் சொல்வது புரிந்திருக்கும் அல்லவா? இந்த உலகத்தில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய்ய கற்றுக்கொள். உன் மனம் என்பது இப்போது கனத்து அமைதியுடன் இருக்கிறது. சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் உள்ள ரணமாக இருக்கிறாய். அதையே அவற்றை எல்லாம் சரி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை மறந்து விட்டேன் என்று மட்டும் நினைக்காதே. என் உயிர் நாடி நீதான் என் செல்லப்பிள்ளை. நான் உன்னை எப்படி மறப்பேன்? உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது வைத்துவிடு. உனக்காக இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பழகிக்கொள் என் செல்லமே. பிறரது ஆலோசனை உனக்கு பலன் தராது. என் மீது நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. என் பாதத்தில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்களால் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கான புதிய வழிகளை உருவாக்கி தருவேன். நீயாக எந்த சிக்கல்களிலும் போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என் பிள்ளையே. யார் உன்னை வெறுத்தார்களோ அந்த இடத்திற்கு உன்னை நிச்சயமாக அழைத்துச் செல்லும். எனவே யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்படாதே. எப்போதும் நிராகரிப்புகள் தான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். திருப்திகரமாக வாழ உன்னால் இயன்ற சூழ்நிலையை மாற்று.
இல்லை என்றால் மனநிலையை ஆக்கபூர்வமாக வைத்துக்கொள். அப்படி பழகிக்கொள். உனது வாழ்க்கை தரம் உயரும்போது எல்லோரிடமும் அக்கறை காட்டு. இல்லையே சுற்றி உள்ள உறவுகள் விலகிச் சென்று விடுவார்கள் என் பிள்ளையே. அறிவு ஒன்றுதான் நம்மிடம் இருக்கும் பயத்தை அகற்றும் நல்ல மருந்து. ஆகவே அறிவை நாம் வளர்த்து கொண்டால் எல்லாவித பயங்களும் நிச்சயமாக ஒழிந்து ஓடிவிடும். ஏமாற்றம் வலியை தந்தாலும் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வழியை காட்டும் என்பது நிச்சயம். ஆகவே தன்னை போல்தான் பிறரும் நினைப்பவர் என்று ஒருபோதும் பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். புன்னகை. ஆம் பிள்ளையே, புன்னகை உண்டான வாழ்க்கையை வாழக் கற்றுக்கொண்டால், புன்னகை உண்டான வாழ்க்கை, புன்னகையுடன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் பகையில்லாமல் வாழும் வாழ்க்கையை நம்மிடமிருந்து பிறர் கற்றுக்கொள்வார்கள். அதேபோல்தான் என் பிள்ளையே, ஒருவரின் வளர்ச்சி எவரையும் மனிதனாக மாற்றுவதில்லை. ஒருவரின் சிந்தனைகளும் எண்ணங்களும் மனிதனாக மாற்றும். நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் அவற்றையெல்லாம் மனதில் வளர்த்துக்கொள் என் பிள்ளையே. ஒருவரை ஒருவர் அன்பினால் பழகு. கோபம், வெறுப்பு, கௌரவம், போட்டி என இல்லாமல் ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்தும் விட்டு கொடுத்தும் வாழ பழகு. வாழ்ந்து பார். உனக்கான வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமாக மாறிவிடும். இதை முயற்சி செய்து பார் என் பிள்ளையே, உனக்கான வெற்றி நிச்சயம். அதேபோல்தான் என் பிள்ளையே, என் செல்லமே, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் உன் மனதில் எழும் எண்ணங்களை பொறுத்துதான். இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே வெற்றியாளராக வர வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே வெற்றியாளராக முடிசூடுகின்றனர். இதற்கு தோல்வியாளர்களிடமிருந்து வெற்றியாளர்கள் சில விஷயங்களில் தனித்து நிற்பதால் தான் வெற்றியாளர்களாக உருவாகின்றனர். புரிகிறதா? ஆகவே தோல்வி அடைபவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைப்பார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். அல்லது எதை செய்யக்கூடாது என நினைக்கிறார்களோ அதைத்தான் செய்வார்கள். ஆனால் வெற்றி பெற்றவர்கள் எதை செய்ய நினைக்கிறார்களோ அதனை உடனே செய்து முடிப்பார்கள். அதே போல செய்ய வேண்டாம் என முடிவெடுத்தால் கண்டிப்பாக அதை செய்ய மாட்டார்கள். அதேபோல்தான் தோல்வியாளர்கள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் பிரச்சனையை பார்ப்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளாகவே வாய்ப்பாக பார்ப்பார்கள். அதேபோல்தான் தோல்வி பெறுபவர்கள் வாழ்க்கையில் தங்களை சுற்றி எவ்வித எதிர்ப்போ துன்பமோ இருக்கக்கூடாது என நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் வெற்றி பெற்றவர்கள் தங்களது எண்ணம் நிறைவேறுவதற்கு என்னெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதனை முறியடித்து முன்னேற்றம் அடைவதையே விரும்புவார். தற்போது நீ வெற்றியாளரா இல்லை தோல்வியாளரா என்பதை உன் மனம் உணர்த்தி விட்டதா? நீ வெற்றியாளர் பட்டியலில் இருப்பின் உனது செயலை தொடர்ந்து சிறப்பாக செய்து கொண்டே இரு. இல்லை என்றால் வெற்றியாளர்களாக மாறுவதற்கு வெற்றியாளர்களை பின்தொடர்ந்து முயற்சி செய்.
அல்லது உனது வாழ்க்கையில் வெற்றி பெற உன்னை மாற்றிக்கொள். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. அதேபோல்தான் நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்வி இல்லை. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு. உனக்கும் ஓர் ஆற்றல் உண்டு. அதை வாழ்க்கையில் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது உன் நிதர்சனமான உண்மை. உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடக்கூடாது. என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் படக்கூடாது. உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிடுகிறதோ அதுதான் நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டும் தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விருப்பத்தோடு இரு. நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது என் பிள்ளையே. ஆகவே போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன் தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்வார்கள். சொல்பவர்கள் எப்படியும் சொல்லட்டும், அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் பெருந்தன்மையானது, பொருத்தமானது. ஆகவே உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயம். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? ஆம் பிள்ளையே, வரும் 31ஆம் தேதிக்குள் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு பின்பற்றினால் உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.